ஒரு ட்ராவல் விலாகுங்க இப்போ பார்க்க போகிறது. எங்கள் வீட்டுக்காரர் அப்படியே பிக்கப் பண்ணிட்டு என்னை கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்டுட்டாரு. ஸ்ரீ பாலாஜி டிராவல்ஸ் அந்த குரூப்பில் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி காலையிலைக்கு உணவு இந்த டேட்ஸு மட்டும்தான் மற்றும் பாதாம். இப்போ நம்ம உடுமல்பேட்டையில் இருக்கிற திருப்பதி கோயில் அங்கே வந்திருக்கோங்க. பிரசாதம் அங்கே கிடைச்சாச்சுங்க. பெருமாளுக்கு அபிஷேகம் அதெல்லாம் பார்த்து நல்லா சுகமாக நம்ம கிளம்பியாச்சுங்க.
சரி சரி, கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குல்ல, ரெண்டு பேரும் ஸ்வெட்டர் போட்டுருக்குங்க.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய டெம்பிள் வந்து கட்டளை மாரியம்மன் கோயில். இந்த கோயில் வந்து செவ்வாய், வியாழன், ஞாயிறு மற்றும் அமாவாசை நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதே மாதிரி மலைவாழ் மக்கள் காலங்காலமாக இந்த கோயில்ல பூஜைகளை செய்து வருகிறார்கள். ஒரு நூற்றம்பது குடும்பம் அங்க மேல இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து முக்கியமா வந்து விவசாயம் தான் அங்க அதிகமா இருக்கு. அமாவாசையில உங்களுக்கு வந்து வந்தீங்கன்னா ரொம்ப கூட்டமா இருக்கும். எல்லா வண்டியும் இங்க நிறுத்திட்டு நம்ம இந்த ஜீப்ல தான் ஏறணுங்க. பிளாஸ்டிக் டப்பா, வாட்டர் பாட்டில் இதெல்லாம் அலவுடு கிடையாதுங்க. ஜீப்ல வர்றவங்க தனியா இந்த கட்டணம் கட்டிக்கணுங்க. நாங்க ட்ரிப்ல வரங்காட்டிக்கு அவரே கட்டிட்டாருங்க. காலையிலே நாங்க குளிச்சுட்டு வந்துட்டோங்க. இப்ப வந்து நம்ம வந்து நதியில இறங்கி அந்த தன் தீர்த்தத்தை தலையில அப்படியே தெளிச்சுட்டு காலும் கழுவிட்டு அப்படியே நாங்க வந்து கடவுளை அம்மா கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்க போறோங்க. இங்கு மாரியம்மன் சுயம்புவாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். ஒரு எலுமிச்சம்பழத்தை கிளாக் வைஸ்லயும் ஆன்டி கிளாக் வைஸ்லயும் உங்களோட தலையில சுத்திட்டு அந்த சூலத்துல ஏத்தி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மீதி இருக்கிற எலுமிச்சம்பழத்தை அப்படியே அந்த பூஜாரி கிட்ட கொடுத்துருங்க. தேங்காய் பழம் இதெல்லாமே அவங்க வந்து பூஜை பண்ணி உங்களுக்கு திரும்பி தந்துருவாங்க. அம்மனுக்கு பூ மாலையும் சார்த்தலாம். நெல்லிக்காய், இலந்தை பழம், முடவாற்றுக்கால், தேன், அதே மாதிரி எங்கள் அம்மாவுக்காக ஒரு நாற்றங்காய், அவங்களுக்கு அது ஊறுகாய் போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும், அதுக்காக வாங்கிட்டேங்க.
இது வடம்புரி அடம்புரி.
ஆ.
வடம்புரி அடம்புரி.
பசங்க எத்தனை பேர்?
பயங்கா மூணாவது.
இங்கே சாப்பாடும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நான் வந்து சாப்பிடல. நான் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். மஞ்சள் பேக்கெட் இங்கே கிடைக்குங்க. இந்த மஞ்சள் பொடியை வந்து தூவிக்குங்க. மஞ்சள் கவரை அங்கேயும் இங்கேயும் போடாமல் பார்த்துக்குங்க. அதுதான் நம்மளோட கடமை. மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு நிமிட தியானம், முடிந்தவரையில் பேசாமல் இருக்கிறது. அங்கு இருக்கும் சித்தர்.
தேங்காய் இல்லம்மா, தேங்காயில போட்டா.
ஆ அப்படியே போடு.